ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது இந்த நிமிஷம் டேனி நம்ம வீட்டில் இல்லை, நம்மளை விட்டு போயாச்சு. எங்கே போயிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு அடாப்டிங்க்கு கொடுத்துட்டோம். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நம்மளே பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்ததுலேருந்தே கிட்டத்தட்ட 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்தான். வந்ததுலேருந்தே ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. அதுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம அங்கே வந்து நல்லா லக்ஸுரியாக வளர்ந்தான். கல் கீழே வந்து டைல்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளுக்கு தோட்டத்துக்குள்ளே காட்டுக்குள்ளே அப்படிங்கும்போது அங்கங்கே ஓடி ஓடி வரும்போது கல் பயங்கரமாக குத்தி புண்ணாயிருது. நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் பார்த்து ஒரு காலை சரி பண்ணோம்னா அடுத்த காலில் வந்துடுது. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியலைங்களே. ரொம்ப ஃபீல் பண்ணி அவள் போனதுக்கெலாம் அழு அழுன்னு அழுதாரு.
அழுகுற அந்த வருங்க.
அதான் அழுது.
கேட்லாம்
தண்ணி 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 வந்துட்டு இருக்கு பார்த்துக்குங்களேன்.
சரி, அவங்களுக்கு நம்பர் வேணா கொடுத்துருங்க.
ஆ கொடுத்துருங்க.
அப்புறம் பேசிட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கணும் பார்த்து.
டேனி வா.
இல்லை, எப்பயாவது பார்க்குறக்கு ஃபீல் பார்க்கணுன்னு நினச்சாங்கன்னா வேணால் அலோவ் பண்ணிக்கங்க, வந்து பார்த்துட்டு.
நான் அப்போ சொல்லுங்க. இங்கேயே அந்த பொண்ணு ரெண்டு பேர் பண்ணிட்டு போய் பார்க்குறேங்க.
ஆ
அந்த பொண்ணு தான் வளர்த்துருந்துங்க.
ம்.
இது மாதிரி டைல்ஸ் எப்படிங்கன்னா பூரா டைல்ஸுங்க. அதில் வளர்த்து உங்களுக்கு கால் இப்படியான காரணம்
இப்படியே உட்காந்துக்குங்களா உள்ள சைடில்
இல்லை இல்லை வந்துடும்.
அது போதும் போதுமா
இல்லை அங்கே புதுசாக போகிறதுக்கு நீங்கள் சேஞ்ச்.
இல்லைப்பா அதெல்லாம். ஆமாம், எல்லாத்தையும் பக்கத்தில்.
அதை பண்ணாத போதுங்க உங்களுக்கு.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா ஒன்று இப்படித்தான் வச்சிருந்தாரு. அது இறந்துருச்சு. ஏன் தம்பி? அது சவுண்ட் 1 கிலோமீட்டர் கேக்கு நம்ம. அவ்வளோதான்.
வா அவருக்கு தெரியாதா?
எனக்கு என்னமோ போராட்டமாக போட வேண்டாங்குது.
நாயே தொட்டோம்னா
இல்லை இல்லை இல்லைங்க, ஆமாம் அவர்கிட்ட போய் இது பண்ண வேண்டாங்க.
நாம உயிருங்க. வா மேல வா,
போ டேனி. ஆ எனக்கு தெரியும்ல. ஓ
வா வா ஏறு மேல.
போ போ. ஆஹா
லாக் பண்ணிடுங்க. Super, very good.
Danny படுத்துக்கோ,
நீங்கள் போகும்போது சீன் வாங்கிட்டு போய் லாக் பண்ணிட்டு வெளியே நீக்கி விட்ருங்க.
சரிங்க.
ஒன்றும் இல்லை, சரியா? நம்மளை மாதிரி தான் பார்த்துக்கோங்க அவங்க. சரியா?
கூப்பிடுங்க எதனா.
போய் சமத்தாரு.
ஆ சரிங்க.
வாரத்தில் டைம் கடைக்கெல்லாம் கூப்பிட்டு வந்துடுவோம்.
அப்படிங்களா?
டேய்
சொல்லிடுங்க. அப்புறம்
sit Danny, sit down.
Sit down, sit down Tony. அப்போ படுத்து பாருங்க, அவ்வளோதான்.
இடம் பத்தலையா?
இல்லை இல்லைங்க படுத்துக்கோ.
படுத்துக்கு படுத்து பாருங்க.
ஏன்
Sit down Tony, sit down, sit down, sit down, sit down.
கால் எடு. கால் எடுக்க மாட்டேங்குது. எடு, கால் எடு.
பைடா.
இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை, எதுவும் பண்ண மாட்டானுங்க.
எப்படி முன்னாடி போய் திருப்பிக்கிறியா?
இது ஒரு 2 கிலோ தான்.
சரி, அது பார்த்துடலாம்.
சரி, போயிட்டு வரேன். சரி, நீங்கள் செயின் போட்டு பிடிக்காத மட்டும் வெளியே விட்றாதீங்க.
ஆ சரி, ஓகேங்க.
சரிங்க சரிங்க.
யாரே பாய்டா.
சரி
முத்து. சரி, ஓகேங்க.
சரி, போயிட்டு வரேன்.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே உணர்றக்குள்ளே டேனி வந்து கிளம்பி போயிட்டான். ஒரு 10-20 நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவனும் நினைக்கல, நாங்களும் நினைக்கல இவ்வளோ சீக்கிரம் நம்மளை விட்டுட்டு போவான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொல்லியிருந்தோம், யாரும் கேட்கல. சும்மா நாங்கள் கொடுத்துட்றோம் கொடுத்துறோன்னு சொல்லிட்டு தான் இருந்தோமே ஒழிய மனசார பெருசாக கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. யாரும் கேட்கல, அது வரைக்கும் நாங்களும் சொல்லவும் இல்லை. அப்புறம் அவங்க கேட்டாங்க, நாங்களே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தெரிஞ்சவங்க தான், சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு வைங்களேன். அவன் கால் மட்டும் புண்ணு இல்லாமல் அவன் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தானே எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு வைங்க. அவன் ஆவுன்னா புண்ணாயிருது, ரொம்ப கஷ்டப்படுறான், அழுகுறான். அப்புறம் இந்த மணல் இருக்கு இல்லைங்களா, எம்சான் மண்ணுக்குள்ளே படுத்தான்னா எச்சா புண்ணு வந்து ஒரு மாதிரி கொத கொதன்னு ஆயிடுது, சீல்லாம் வச்சிருச்சு. அதனாலேயே அவனை வச்சிருக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டான் என்கிட்ட வந்ததுக்கப்புறம். அது வந்து பார்க்கவே முடியலன்னு வைங்களேன். அதனாலேயே தான் கொடுத்துட்டோம். நார்மல் மண் தர கல் காரை அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா இருந்திருப்பான். நம்மளது ஃபுல்லாகவே கல்லாக இருக்கும், ஒரு மாதிரி பெரிய பெரிய கல்லாக இருக்குங்க. அதுக்குள்ளே அவனால் நடக்கவே முடியல. ஒரு வழியாக பை பை சொல்லி அனுப்பிச்சிட்டோம். அவன் அங்கே போய் சூப்பராக இருக்கானாம்மா. ஃபோன் பண்ணி கேட்டோம். கட்டியெல்லாம் வைக்கல, ஃப்ரீயாக தான் விட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. கன்றுக்குட்டி இருக்காமா, அந்த கன்றுக்குட்டியை வந்து அதோட ஃப்ரெண்டு அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஜாலியாக ஒன்றா இருக்கானாமா. எனிவேஸ் நல்லா இருந்தான்னா ஹாப்பி தாங்க.